வாணாபுரம் அருகே மேல்சிறுவள்ளூர் காவாங்கரையில் எழுந்தருளியிருக்கும் ஸ்ரீ பாலகணபதி, இருபத்தி மூன்று அடி உயரம் கொண்ட ஸ்ரீ வனபத்திர காளியம்மன் உள்ளிட்ட ஏழு கோவில்களின் கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் திரளானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் வாணாபுரம் அருகே மேல்சிறுவள்ளூர் காவாங்கரையில் எழுந்தருளியிருக்கும் ஸ்ரீ பாலகணபதி, இருபத்தி மூன்று அடி உயரம் கொண்ட ஸ்ரீ வனபத்திர காளியம்மன் ஆகிய ஏழு ஆலயங்கள் கட்டி முடிக்கப்பட்டு கடந்த மூன்று நாட்களாக கணபதி ஹோமம், கோபூஜை, நவக்கிரக ஹோமம் உட்பட பல்வேறு சிறப்பு பூஜைகள் செய்து புனித நீர் தெளிக்கப்பட்டு அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக இன்று நடைபெற்றது. இந்த கும்பாபிஷேகத்தில் மணலூர், பிரம்மகுண்டம், செரலூர் கூட்ரோடு, புத்தூர், கடுவனூர் உள்ளிட்ட இருபதுக்கும் மேற்பட்ட கிராமங்களில் இருந்து பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.